அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, Malaysia வர்றேன். கிட்டத்தட்ட ஜொகூர் பாரு, கேஎல் ரெண்டுமே வர்றேன். ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி வரைக்கும் Malaysia வில் இருக்கோம். Malaysia வில் அப்பாயின்மெண்ட் தே தேவைப்படுற அன்பர்கள் இதில் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம வந்து நேரடியாக Malaysia வில் சந்திக்கலாம். Malaysia வில் உங்களுடைய astrology நேரடியாக நாம் பேசிக்கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் நாள், அருமையான சனிக்கிழமை, பொன்னான நாள், சனி பெருக்கம். அதனால் அமாவாசையுடன் இணைந்து வருகிறது. காலையில் பதினோரு மணிக்கு மேலே அமாவாசை அப்படிங்கிறதுனால திருவனந்தபுரத்தில் திதி தர்ப்பணம் செய்வது ஒன்றாம் தேதி தான் அமாவாசை காலையில் இருக்கிறது. ஏன்னா அங்கே பதினோரு மணிக்கு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதனால் இது பதினோரு மணிக்கு மேலே தான் அமாவாசை வருது. அதனால் அமாவாசை வீட்டில் படையல் போடுறவங்க மதியானம் படையல் போடுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போகிறவங்க ஈவினிங் போயிட்டு வாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இரவு தான் அமாவாசை. முப்பதாம் தேதி இரவு அமாவாசை. தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஒன்றாம் தேதி காலையில் தான் சரியான நேரம். சனிக்கிழமை அன்னைக்கு அன்னதானம் செய்வது சிறப்பு. அமாவாசைங்கிறதுனால மதியானம் பதினோரு மணிக்கு மேலே வந்துடுறதுனால நீங்கள் வந்து முப்பதாம் தேதி மதியமே அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பு. அன்னதானம் செய்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும். அமாவாசை, பௌர்ணமி, பரியான், வேதிபாதம், தமிழ் மாதம் முதல் நாள், இந்த நாட்களெல்லாம் நாம் தவறாக அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்மோடு அன்னதானத்தில் இணையக்கூடிய நம்ம அன்பர்கள், நீங்கள் விரும்பிய பொருளையோ அல்லது விரும்பிய தொகையோ எங்கள் நமக்கு அனுப்பி வைக்கலாம். நம்ம இன்னும் கூடுதலாக இன்னும் பல பேருக்கு அன்னதானம் செய்வதற்கு இது வந்து வசதியாக இருக்கும். அதே போல் ரிஷபானந்தரின் பொக்கிஷம் பஞ்சபட்சி ராசி பலன்களை சொல்லியிருந்தேன். மூன்று மாதம் உங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி புத்தகம் தயாராகி கொண்டிருக்கிறது. அநேகமாக ஒரு இரண்டு மூன்றாம் தேதி உங்களுக்கு வந்து ரெண்டாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு ரேட் என்ன அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிடுவோம். ஸோ ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இப்போ வர்ற நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் கொடுங்க. அவங்க வந்து உங்களை குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. ஜனவரி மாதம் பொங்கலுக்கு பிறகு நாம் வந்து தமிழகமெங்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம். அதோடைய அறிவிப்பு மிக விரைவில் வெளியிடலான் இருக்கிறேன். அதாவது எந்தெந்த நாட்கள் எந்தெந்த ஊருக்கு நான் வர்றேன், அங்கே வந்து ஜாதகம் பார்க்குறோம் நேர்லேயே, யாரும் அலைய வேண்டாம். நாமளே தமிழகமெங்கும் ஒரு சுற்றுப்பயணம் இருக்கிறோம். அதில் ஒரு சில ஊர்களெல்லாம் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். இதை வந்து வெப்சைட்லேயும் வெளியிடப்படும். அதே போல் நீங்கள் ஃபோன் பண்ணும்போது நம்ம ஆஃபீஸில் புக் பண்ணிக்கலாம். அதுக்கான அறிவிப்பும் விரைவில் வெளியிடலான் இருக்கிறேன். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை பதினோரு மணி வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு அமாவாசை திதி. பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஒம்பது வரைக்கும் விசாக நட்சத்திரம், அதன் பின்பு அனுச நட்சத்திரம்.
மாலை ஐந்து நாற்பது வரைக்கும் அதிகண்டம் naamayogam. அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதன் பின்பு சுகர்மம் naamayogam இருக்கிறது. சுகர்மம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. காலை பதினோரு மணி வரைக்கும் சகுனி karanam. அன்பர்களே, கேஸ் கொடுக்குறதுனா இந்த கரணத்தில் கொடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ச சனி பகவான். அதன் பின்பு இரவு பதினோரு மணி வரைக்கும் சதுஸ்பாதம் குரு. அதன் பின்பு நாகவம் karanam ராகு. இந்திய அறிவியல் ஆய்வாளர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பிறந்தநாள் தினம். அதே போல் இந்திய முன்னாள் பிரதமர் ஐ கே குஜரால் அவர்களுடைய நினைவு தினம். அன்பர்களே வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம்.
உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்கிறது பறவை, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை. சனிக்கிழமையும் அமாவாசையும் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தா வாங்க எல்லாரும் ஒன்றாக திருவனந்தபுரத்தில் சந்திப்போம். பரசுராமர் கோயிலில் எல்லாரும் ஒன்றாக சந்திப்போம். வாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.